ஈரோடு மாவட்டம் பவானி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் அடுத்தடுத்து நான்கு வாகனங்கள் மோதி விபத்திற்குள்ளானதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மேகநாதன் வழங்கிட கேட்கலாம். மேகநாதன், வணக்கம். இந்த விபத்துல யாரேனும் பாதிப்படைஞ்சிருக்காங்களா? மேலும் போக்குவரத்து சரி செய்ய என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, விவரம் என்ன?
வணக்கம். ஈரோடு மாவட்டம் பவானி அருகே உள்ள சித்தோடு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கொச்சின் சேலம் தேசிய நெடுஞ்சாலையில நசியனூர் அருகே உள்ள பெரிய வாய்க்கால் மேடு என்ற பகுதியில முன்னால் சென்று கொண்டிருந்த ஆம்னி பேருந்தின் ஓட்டுநர் வந்து பிரேக் பிடித்ததன் காரணமாக அந்த ஆம்னி பேருந்தை பின்தொடர்ந்து சென்ற சொகுசு கார் மற்றும் கனரா வங்கிக்கு இரண்டு கோடி ரூபாய் பணம் எடுத்து சென்ற வாகனம் மற்றும் கடைசியாக நான்காவதாக லாரி ஒன்று மோதி விபத்துக்கு உள்ளானது. இந்த விபத்தில் பார்த்தோமானால் பேருந்தில் பயணம் செய்தவர்கள், காரில் பயணம் செய்தவர்கள் என பத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து லேசான காயங்களுடன் வந்து மீட்கப்பட்டனர். இந்த விபத்து காரணமாக அந்த பகுதியில் வந்து பரபரப்பு ஏற்பட்டது. அந்த வங்கி வாகனமானது ஈரோடு தலைமை அலுவலகத்தில் கனரா வங்கி தலைமை அலுவலகத்திலிருந்து சத்தியமங்கலம் அருகே உள்ள புளியம்பட்டி வங்கிக்காக பணம் கொண்டு செல்லப்பட்டதாக ஒரு தகவல் கிடைத்துள்ளது. இந்த விபத்து காரணமாக சுமார் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தொடர்ந்து வந்து நெடுஞ்சாலை ரோந்து போலீசார் வந்து வாகன விபத்துக்குள்ளான வாகனங்களை அப்புறப்படுத்தி போக்குவரத்து சீர் செய்தனர். இந்த வங்கி வாகனம் உள்பட நான்கு வாகனங்கள் விபத்துக்குள்ளான சம்பவம் வந்து சித்தோட்டில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி மேகநாதன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.